வணக்கம், welcome to SVT Cars. நம்ம SVT office பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஆம்னி போட்டுங்க. அருமையான வண்டியாக 2011, ஒரே ஓனர், லோக்கல் நம்பர், பெருந்துறை நம்பருங்க. பெருந்துறை நம்பர்னாவே ரொம்ப டிமாண்டுங்க, வண்டியே கிடைக்க மாட்டேங்குது. அதுக்காகவே சொன்ன ரேட்டுக்கு எட்டு வரதா இருக்குது. லோக்கல் நம்பர் வண்டி கிடைக்கிறது ரொம்ப பெருசு. அது வண்டி சுத்தமான வண்டிங்க மாதிரி கேரையிலிருந்து எல்லாமே நீட்டாக இருக்கும். இது வண்டி பார்த்தீங்கன்னா 2011ங்க. எஃப்சி இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சுதுங்க, போட்டுக்கணும். நேம் இன்சூரன்ஸ் போட்டு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. 1,18,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா எங்கேயுமே டச் ஆகாத வண்டி. TN 56, 2011, local number. இந்த சைடு பீடிங் ரன்னிங் வீலில் மட்டும் அந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு ஓட்டை இருக்குன்னு பார்த்துக்குங்க. இது பொறிச்சல் கிடையாது, ஓட்டையாக இருக்குது. மற்றபடிக்கு எங்கேயுமே எந்த இதுவுமே கிடையாது. எல்லாமே காமிக்கிற பாருங்க வீடியோவில். 1.18 ஓடிக்குதுங்க. கேஸ் எண்டாஸோடு இருக்குதுங்க. எல்ஜிபி எண்டாஸ், பெட்ரோல்லையும் ஓடுங்க. டயர் வேணால் நாலு ஒரு கம்மியாக தான் இருக்குங்க, மாத்திரை கண்டிஷன் தான் இருக்குங்க. ஒரு 20 காசு ஒரு 5000 கிலோமீட்டருக்கு உள்ளதாக ஓடுங்க. பாருங்கள், எல்லாமே செட் இருந்து எல்லாமே நல்லா இருக்குது. சீட் கவரு எல்லாமே நல்லா இருக்குது. மேட் போட்டிருக்குது. வண்டி ஓடிட்டு இருக்குது பாருங்கள், எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. வண்டி ஓடிட்டு இருக்குது, ரன்னிங்லேயே ஓடிட்டு இருக்குதுங்க. பாடி பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குதுன்னு. அதான் லோக்கல் நமக்கு கேரியல் பாருங்கள், அப்படியே புது வண்டிக்கு வந்த மாதிரி எப்படி ஏரோப்ளான் கேரியல் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. எந்த இடத்துலையும் பொறிச்சல் பார்க்க முடியாதுங்க. வண்டி சுத்தமான வண்டிங்க. பேக் சீட் ரெண்டும் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குதுன்னு. பாடி பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குதுன்னு. ஒன்றும் பாடியில் வந்து எந்த குறையும் இருக்காதுங்க. இங்கே பாருங்கள், அதாவது பாடி சுத்தமான பாடிங்க. இங்கே பாருங்க, நீங்கள் எல்லாமே தெளிவாக பார்த்துக்கலாம். வேறு ஏதாச்சும் வண்டியில் குறை இருக்குமா என்னென்னு தெரியலன்னு இப்போ நீங்கள் ஒன்றும் பயந்துக்க வேண்டியதில்லை. நேரில் வந்து இன்னும் தெளிவாக பார்த்து வண்டி ஓட்டி பார்த்து எடுத்துகிட்டு போகலாங்க. ஓனர் ஒரே ஓனரு, பெருந்துறை நம்பரு, எல்ஜிபி என்டாஸ்மெண்ட்டு. பெட்ரோல்லையும் ஓடுங்க, கேஸ்லேயும் ஓடுங்க. சுத்தமான வண்டிங்க. பாருங்கள், டேங்கு பாருங்கள், பெரிய டேங்கு. பாடியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு. உள்ள இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குங்க. ஒரு சின்ன சின்னது இருக்குங்க. இது இந்த மாதிரி பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் ஒட்டணும், ஏன்னா இருக்குங்க. வண்டி ஒரு வாட்டர் சர்வீஸ் கூட பண்ணலைங்க. கஸ்டமர்கிட்ட வந்தோடனே அப்படியே எடுத்து போடுறோம் உங்களுக்கு. இந்த வண்டி ஆம்னி வேணுன்னா உடனே கால் பண்ணுங்கள். வண்டி ரொம்ப நல்லாயிருக்கும். 2,30,000 ரூபா சொல்லுதுங்க. வெரி ஃபைனல் 2,20,000 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. கீழே பண்ண முடியாதுங்க. ஏன்னா 2011. இன்றைக்கி மார்க்கெட்டில் டயர் மட்டும் நல்லா இருந்தால் 2000 வரைக்கும் போகுங்க. நான் முடிஞ்சளவு குறைச்சி கொடுக்கலாங்க. வண்டி வந்து ஓட்டி பார்த்து நல்லபடியாக எடுத்துப்பாங்க. மெக்கானிக் கூட்டு வந்து கூட செக் பண்ணி ஓட்டி பாருங்க, எடுத்துகிட்டு போலவாங்க. எம்பிஎஃப் மாடலு, கார்பரேட்டர் மாடல் இல்லைங்க. எம்பிஎஃப் 2011 மாடல், ஒரே ஓனர், பெருந்துறை நம்பர். 2,20,000 ரூபாய்க்கு வெரிஃபைல் கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.